இதுக்கு கொஞ்சம் நான் கையாலேயே கேமரா எடுக்கிறதால ஆடுது. கொஞ்சம் ரச பவுடர் போடுங்க. ஒரு நார்மலாக ஒரு ரெண்டு மூணு கரண்டி நான் போடுறது ரச பவுடர் போட்டுட்டு அதையும் நல்லா பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சு விட்டுட்டு தான் பிறகு நீங்கள் பழப்புளி கரைச்சி விடணும். பழப்புளி கரைச்சி நல்லா கொதிக்க விட்டா பிறகு கொஞ்சம் கொதிச்சு வரத்தான். ரசம் வந்து நல்லா கொதிக்கக்கூடாதுன்னு சொல்கிறவே நார்மலாக வந்து ரசம் ரெண்டு ரெண்டு மூணு.
மக்களே, இன்றைக்கு நான் கொள்ளு ரசம் வைக்க போகிறேன். எத்தனை பேர் இப்படி வைக்கிற நீங்கன்னு சொல்லுங்கள். இந்த கொள்ளு கொள்ளு ரசத்தின் மகிமையும் இருக்கா, இது உடம்புக்கு எவ்வளவு நன்மைகளை கொடுக்குதுன்னு. நிறைய நன்மைகளை கொடுக்குது. உடம்பு கொலஸ்ட்ரால் அதுகளை குறைக்கிறதுக்கு, ஜீரணத்துக்கு, எல்லாத்துக்கும் நிறைய நன்மைகளை கொடுக்குது. எனக்கு கமெண்ட் பண்ணுங்க இந்த கொள்ளுன்ற மகிமையை. நான் இப்போ ஒரு கொஞ்ச காலமாக ரசம் வைக்கிறேன்டா இப்படி கொள்ளு கொஞ்சம் கழுவி ஊற வச்சுட்டு அவிச்சு போட்டு பிறகு ரசத்தோட தான் மிக்ஸ் பண்ணி போட்டு செய்கிறேன் நான். இதில் இப்படி எத்தனை பேர் இதை செய்கிற நீங்கன்னு சொல்லுங்க. நல்ல இஞ்சி உள்ளி சாப் பண்ணி போட்டு இந்த கொள்ளு ரசம் வைக்க போகிறேன் பாருங்க அப்படின்ட்டு. இந்த கொள்ளு வந்து நிறைய மகிமைகளை செய்யுதுண்டு நான் ஆர்டிக்கலில் படித்தேன் நான். இது வந்து நோ நார்மலாக வந்து இந்த வயிற்றுப்போக்கு, மற்றது கண் நோய் அதுகளுக்கு உதவுது. மற்றது ஜீரணத்துக்கும் இது வெரி ஹெல்ப்ஃபுல் பண்ணுதுண்டு நான் வாசித்தேன் நான். அதே நேரம் வந்து நரம்பு மற்றது எலும்புகளின் ஊட்டச்சத்து கொடுக்குதுண்டு இதில் கணக்க பெனிஃபிட் இருக்குது. நார்மலாக வந்து மாதவிட ப்ராப்ளங்கள் இருக்கிறவைக்கு இது வெரி ஹெல்ப்ஃபுல் பண்ணுது. அதை விட பிரசவ இது அழுக்குகள் அதுகளை நீ நீர்த்தி செய்துண்டும் இதோட பயன் முழுமையாக அளிக்கப்பட்டிருக்குது. குழந்தைகளுக்கு வந்து இது கூடுதலாக சில வேளையில் கஞ்சி மாதிரி செய்து கொடுக்குறவ அந்த வயிற்று பொறுமை இருக்கிறது, ஜீரணத்தன்மையால் அதுகளுக்கு ஹெல்ப் பண்ணுறது. அதால் வந்து இந்த கொள்ளு வந்து வெரி ஒரு முக்கிய இடத்தை பிடிக்குது என்றதால் நான் நார்மலாக இந்த ரசம் சில மோஸ்ட்லி ரசம் வைக்கக்குள்ளே இப்போ கொள்ளு போட்டு தான் ரசம் வைக்கிறேன் நான். அதுக்கு வந்து முதல் நீங்கள் கொள்ளு, இஞ்சி, உள்ளி, கொஞ்சம் டொமேட்டோ அதுகள் போட்டு, மற்றது கொஞ்சம் வெங்காயமும் அதோட போட்டு நல்லா மசியுங்கோ. இந்த ரச ரசம் வந்து நார்மலாக வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ நாங்கள் மசிக்கிறோமோ அதில் தான் அதோட டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கும். மசிச்சு போட்டு கொஞ்சம் பழப்புளி அதுகளும் விட்டு ரசத்தூளும் போட்டு நல்லா மசிச்சு போட்டு தான் நான் இது ரசம் வைக்கிறேன் நான். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொதிச்சு வரைக்க தான் கொஞ்சம் கொரியண்டர் லீஃபும் அதில் போட்டுட்டு வைக்கிறேன் நான். பாருங்க எப்படி நான் செய்கிறேன்னு சொல்லி. இதுக்கு கொஞ்சம் நான் கையாலேயே கேமரா எடுக்கிறதால ஆடுது. கொஞ்சம் ரச பவுடர் போடுங்க. ஒரு நார்மலாக ஒரு ரெண்டு மூன்று கரண்டி நான் போடுறது ரச பவுடர் போட்டுட்டு அதையும் நல்லா பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சு விட்டுட்டு தான் பிறகு நீங்கள் பழப்புளி கரைச்சி விடணும். பழப்புளி கரைச்சி நல்லா கொதிக்க விட்டால் பிறகு கொஞ்சம் கொதித்து வரத்தான். ரசம் வந்து நல்லா கொதிக்கக்கூடாதுன்னு சொல்கிறவே நார்மலாக வந்து ரசம் ரெண்டு ரெண்டு மூணு கொதி வேற நிப்பாட்டிடணுமெண்டு. அப்போ இப்படி செய்து பாருங்க, நீங்களும் நிறைய பெனிஃபிட் அடைவீங்கள் இப்படி கொள்ளு ரசம் சாப்பிட்றதால. ஓகே, பழப்புளி கூட விடுற இல்லை, ஒரு கொஞ்சம்தான் நான் கரைச்சி விட்டுறேன் என்று சொன்னால் பழப்புளி வந்து ஆதரைட்டிக் அதுகளுக்கு எல்லாம் வந்து கூட பெயினை கொடுக்கும்ன்றதால நான் பழப்புளி பெருசாக மிக்ஸ் பண்ணுறேன் இல்லை. இதை நீங்கள் கொதிக்க விட்டுட்டு பிறகு அது கொஞ்சம் கொதித்து வேற கொரியண்டர் லீஃபும் அதுக்கு போடுங்க. போட்டுட்டு குடிச்சு பாருங்க. உண்மையாக எவ்வளவோ பெனிஃபிட்டை நீங்கள் இதில் இருந்து அடைவீங்க. செய்து பார்த்து போட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, இதோட பெனிஃபிட் எப்படி உங்களை ஒர்க் அவுட் பண்ணியிருக்குண்டு. உண்மையாக உடம்பு மெலிகிறதுக்கு இந்த கொள்ளு ரசம் வந்து இந்த அந்த என்ன சொல்கிற கொழுப்பு சதையல் அது எல்லாமே சைட்ல எல்லாமே இருக்குமில்ல, அதெல்லாம் வடிஞ்சு உங்களோட ஸ்டொமக் வந்து நல்லா ஃப்ளட்டாக வாரதுக்கு இது சரியான ஹெல்ப்ஃபுல். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்து போட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே மக்களே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் இப்போ முந்தின மாதிரி ஒன்றும் போடுற இல்லை, பெருசாக செய்தது செய்தது என்னத்தை திருப்பி போடுறது என்றதால் பெருசாக ஒன்றும் போடுற இல்லை. இப்படி ஏதாவது வித்தியாசமாக செய்யக்குள்ள அதை மக்களுக்கும் இதை நாங்கள் தெரிவிக்கலாமேன்றுட்டு தான் நான் இந்த இந்த ரசம் செய்யக்குள்ள உங்களுக்கு ஒரு கஷியாக பண்ணுவோம்னு எடுத்தேன் நான். இதுதான் என் கொள்ளு ரசம் வைக்கிற முறை. இதுக்கு நீங்கள் கொஞ்சம் இது கொரியண்டர் லீஃபும் போட்டுட்டு, நான் முதல் கொஞ்சம் போடுவேன் என்றால் கொரியண்டர் லீஃபும் போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு இறக்குங்க. ஓகே மக்களே, இன்றைக்கு இதுதான் இந்த இது. மற்ற நான் இன்றைக்கு அதோட நல்லா ஆட்டிறைச்சி கறி வச்சிருக்கிறேன். அது நார்மலாக நான் இப்போ சமைக்கிற ஒன்றும் போடுறேன் இல்லை பெருசாக. இன்றைக்கு ஆட்டிறைச்சி கறிக்கு இந்த கொள்ளு ரசம் வச்சு மற்றது என்ன அதோட நல்ல கத்தரிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறியும் வச்சு அதோட நான் பீட்ரூட்டும் வச்சிருக்கிறேன். தான் இன்றைக்கு இந்த மத்தியான சாப்பாடு. ஓகே மக்களே, பிடிச்சா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஒரு லைக்கை தட்டிட்டு போங்க எல்லாரும். அப்போ தான் வேறு வேறு இதுகள் வந்து எனக்கு போட இன்ட்ரெஸ்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகே, பாய் மக்களே, நன்றி. மக்களே பாருங்கோ, கொள்ளு ரசம் வச்சிட்டேன். இதுதான் அன்றைக்கு எங்களோட கொள்ளு ரசம். பாருங்க எப்படி இருக்குண்டு. இதான் நான் வச்சு இப்போ ரெண்டு ரெண்டு மூணு தரம் இது நாளைக்கும் வச்சு பாய்ப்பேன். ஓகே மக்களே, இதோட செய்முறை எப்படி இருக்குண்டு ரெசிபி நான் போட்டிருக்கிறேன் யூடியூப்பில். இந்த யூடியூப் சேனல் வந்து Suji Ravi two four six six YouTube அடிச்சிங்கண்டா வரும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கோ இந்த யூடியூப் சேனலுக்கு. இடக்கிட தான் இப்போ சேனல் போடுறேன். ஸோ எனக்கு டைமுகள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதால அப்போ அதால் வந்து ஏதாவது வித்தியாசமாக செய்முறைகள் இருந்தால் அதை நான் ஷேர் பண்ணுறது தான் இப்போ இந்த சில வேளைகளில் நான் வந்து உங்களோட இதை கனெக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த கொள்ளு ரசம் வந்து எப்படி செய்த நான் என்று சொல்லி இதில் நிறைய பெனிஃபிட்டுகள் இருக்குது. அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறேன். ஓகே மக்களே, இந்த சேனலுக்கு ஒரு க நீங்கள் லைக்கை தட்டி போட்டு போங்கோ, பார்த்தா தட்டாமல் போவாங்கோ. இதோட பெனிஃபிட்டுகள் எல்லாம் என்னன்றது போட்டிருக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம் எல்லாரையும். Thank you மக்களே, பாய்.